இந்த வீடியோவில் நம்ம லூப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பைத்தானில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லூப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபார் லூப், இன்னொன்று வந்து while loop. இந்த ரெண்டு லூப்புமே பார்த்தீங்கன்னா control flow அப்படிங்கிறது டாபிக் கீழே வந்து வந்துடும். ஸோ இந்த லூப் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக பைத்தான் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை பார்த்துடலாம். இப்போது ரேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுன்னா, இப்போ ரேஞ்சுக்குள்ளே நான் வந்து ஸ்டார்ட் வேல்யூ கொடுக்கணும் அண்ட் ஸ்டாப் வேல்யூ கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டா எனக்கு வந்து எதை ரிட்டர்ன் பண்ணணும்னா ஒரு ஜெனரேட்டர் ஆப்ஜெக்டை வந்து ரிட்டர்ன் பண்ணும். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸான கான்செப்ட். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க வேணாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் 1, 3 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1லேருந்து 1 2 அப்படிங்கிறத எனக்கு பிரிண்ட் பண்ணு 1 by 1. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து ஒரு ஃபார் லூப்பில் கொடுக்குறேன். லூப்னா ஒன்றுமே இல்லை, நம்ம கொடுக்குற கண்டிஷனை பேஸ் பண்ணி அது வந்து ரன் ஆகும். எத்தனை டைம்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணணும் அந்த செட் ஆஃப் பிளாக் ஆஃப் கோடை அப்படிங்கிறது தான் லூப்பு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நான் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. இப்போ நான் for number in range of 1, 3 print of number அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணும்போது பாருங்கள் 1 2, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வேல்யூ ஆரம்பித்து நம்ம ஸ்டாப் வேல்யூ 3ன்னு கொடுத்துருக்கோமோ அதுக்கு முன்னாடி வர என்ன நம்பர் இருக்கோ அது வர எனக்கு வந்து பிரிண்ட் ஆகும் 1 2 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த 1 இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்ட்டு, இதுதான் ஸ்டாப்பு. ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த லூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஐட்ரேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஃபார் லூப்பை பொறுத்தவரை ஆட்டோமேட்டிக்காக ஐட்ரேட் ஆகும். இதே while loop அப்படிங்கிறது நம்ம தான் ஐட்ரேட் பண்ணணும். ஸோ நம்ம பார்ப்போம் இதில் அப்போ என்ன கண்டிஷனை ஆக்சுவலாக எடுக்கு அப்படின்னா, எனக்கு 1ல் ஆரம்பித்து 3 வர, அதாவது 3க்கு கீழே வர எனக்கு பிரிண்ட் பண்ணு அப்படின்றது தான் இதில் கண்டிஷனு. ஸோ நீங்கள் while loop பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். இப்போதைக்கு இதில் இன்னொரு பேராமீட்டர் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல கமா 2ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல நான் ஸ்டாப் வேல்யூ வந்து நான் வந்து 10ன்னு வச்சுக்கிறேன். ஸ்டெப் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2. இது அதாவது இது ஸ்டார்ட் வேல்யூ, இது வந்து ஸ்டாப் வேல்யூ, இது வந்து ஸ்டெப் வேல்யூ, இது வந்து எனக்கு 2. இப்போ நான் ரன் பண்ணும்போது பாருங்கள் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் 1 3 5 7 9 இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா, 1லேருந்து எனக்கு 9 வரை பிரிண்ட் பண்ணு, 2 2 ஸ்டெப்பாக 2 2வாக இன்க்ரிமெண்ட் பண்ணி எனக்கு பிரிண்ட் பண்ணுன்னு அர்த்தம். ஸோ இவ்வளோ தான். ஃபார் லூப்பை பொறுத்தவரை எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு லிஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு டபுளாக இருக்கட்டும், டிக்ஷனரியாக இருக்கட்டும், அந்த ஐட்ரபிள் பேஸ் பண்ண ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல, ஸ்ட்ரிங்கு, டபுளு, ஸோ இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஐட்ரேட் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஐட்ரேட் பண்ணி ஈஸியாக அதோட கண்டென்ட் வந்து நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு கண்டிஷனும் நம்ம எக்ஸ்பிளிசிட்டாக வந்து நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே ஒய் லூப்னா அப்படி கிடையாது, நம்ம தான் வந்து எல்லாமே பண்ணணும். ஸோ அது வந்து கீழே உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஃபார் லூப்பை பொறுத்தவரை பாருங்கள், use to iterate over a sequence. இப்போ ஒரு சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து லிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா டப்புளாக இருக்கலாம், ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரிங்காக இருக்கலாம். இப்போ இந்த எக்ஸாம்பிள் வந்து நம்ம என்ன இருக்குது அப்படின்னா, ஆப்பிள், பனானா, செரி இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே நம்ம மென்ஷன் பண்ணோம்னா இது வந்து ஒரு லிஸ்ட்டுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ நான் பிரிண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபார் ஃப்ரூட்டு, நான் இந்த இடத்துல எந்த நேம்னாலும் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட்டுங்கிறத எதை வந்து மீன் பண்ணோம் அப்படின்னா, அட் எ டைமில் பெர் ஐட்ரேஷன் நடக்கும்போது அந்த என்ன வேல்யூ வந்து நான் பர்டிகுலராக வந்து அந்த லிஸ்ட்லேருந்து வருதோ அது வந்து உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஃப்ரூட்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரன் பண்ணுறேன் பாருங்கள். ரன் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இது வந்து இதில் இருக்குது, நான் அதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ மார்க் டவுன் டெக்ஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த நான் கோடு செல்லில் ரன் பண்ணிக்கிறேன். ஸோ போட்டுட்டு ரன் பண்ணுறேன். சரி, இது இல்லை. ஓகே, இப்போ ரன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு ஆப்பிள் பனானா செரி அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதுக்கு பேக்ரவுண்டில் என்ன நடக்கும் அப்படிங்க நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படின்னா, இப்போ இந்த ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா 3 இது ஸ்டோர் ஆகிருக்கு. ஆப்பிள், பனானா, செரி அப்படின்னு சொல்லிட்டு 3 ஐட்டம் ஸ்டோர் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு டைம் அந்த லூப் ரன் ஆகும்போது ஆப்பிள் வந்து எடுத்துக்கிறோம். அதாவது இண்டெக்ஸ் பொசிஷன் 0ல் இருக்கனால ஆப்பிள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிரிண்ட் பண்ணுவோம். பிரிண்ட் பண்ணிவிட்டு ஆப்பிள் பிரிண்ட் பண்ணி முடிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் செகண்டாக லூப் வந்து ஐட்ரேட் ஆகும். ஸோ அப்போ லிஸ்ட்டோட செகண்ட் பொசிஷனுக்கு போயிடும். போனதுக்கப்புறம் பனானா அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தேர்டு போகும்போது ஃபைனலாக செரின்னு சொல்லிட்டு இருக்கும், அது பிரிண்ட் ஆகும். ஸோ லிஸ்ட்டு சில பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். ஸோ நம்ம அந்த டாபிக் இன்னும் கவர் பண்ணலை. ஸோ நம்ம அடுத்த இதில் நம்ம அதை கவர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரிங்கை வச்சு பார்ப்போம். ஸ்ட்ரிங்கை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இப்போ வந்து நான் ஒரு வேரியபிள் வந்து நான் கொடுத்துக்கிறேன். நேம்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் வச்சுக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிங்காக வச்சுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்ட்ரிங்கு மட்டும். ஓகே, இல்லை அந்த இடத்துல நான் ஃப்ரூட்டுன்னு மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து எனக்கு வந்து இதை பிரிண்ட் பண்ணணும், ஒரு ஒரு லெட்டராக பிரிண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்துல வந்து ஃபார் இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐட்டமாக பிரிண்ட் பண்ணிச்சுல. ஸோ அதே மாதிரி எனக்கு இதில் ஒரு ஒரு கேரக்டராக பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபார் சிஹெச்னு வச்சுப்போம். சிஹெச்ங்கிறது கேரக்டர். அதான் இந்த ஃபாருக்கு அப்புறம் நம்ம கோட் வந்து ஒரு வேரியபிள் கணக்குக்கு ஒரு வேரியபிள் தான். அந்த இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த வேரியபிள் தான் யூஸ் ஆகும். For character in fruit. Okay, இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம கேரக்டரை பிரிண்ட் பண்ணுவோம். Print of character. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் நான் அந்த இதில் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்டில் நடந்தது தான் இந்த இதில் வந்து கேரக்டரில் நடக்குது. மற்றபடி இதில் ஒன்றுமே இல்லை. ஸோ இது அதில் என்ன நடந்திருக்கோ அதுதான் வந்து இதுலேயும் நடந்திருக்கு. ஆனால் வந்து இப்போ இந்த இன் கீவேர்டு இருக்குல்ல, நம்ம மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டரில் பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்ம எதை வச்சு அச்சீவ் பண்ணுறோம்? இன்னை வச்சு அச்சீவ் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து லூப்பை பொறுத்தவரை ரேஞ்சை இது பண்ணி தான் வந்து ரன் ஆகும். அதாவது இனிஷியலாக உள்ள கண்டிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஆனால் இந்த மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுதுன்னா அதுவே எல்லாமே கேர் பண்ணிக்குது. ஸோ அதுவே எல்லாத்தையுமே நம்ம வந்து ரேஞ்ச் வந்து ஸ்பெசிஃபை பண்ணோம்னா எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஈஸியாக புரியும். இந்த ஆப்பிள் இருக்குல்ல, இந்த ஆப்பிள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெமரியில் வந்து எப்படி ஒரு ஒரு லெட்டராக போய் ஸ்டோர் ஆகும். அது எப்படி ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, இப்போ ஃப்ரூட் இந்த ஆப்பிள் வந்து நம்ம எதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம்? ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு அந்த வேரியபிளில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ரூட்டு பர்டிகுலரான அந்த மெமரியில் எப்படி ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொசிஷன். இந்த ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொசிஷன். அதுக்கப்புறம் இந்த பி வந்து செகண்ட் பொசிஷன். அதுக்கப்புறம் இன்னொரு பி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பொசிஷன். ஃபைனலாக எல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பொசிஷன். ஃபைனலாக இ இருக்குது, இ வந்து ஃபிஃப்த்து பொசிஷன். இந்த மாதிரி தான் அந்த மெமரியில் ஸ்டோர் ஆகும். ஓகே, பொசிஷன் பேஸ் பண்ணி. ஆனால் நம்ம பார்க்கும்போது இது ஒரு பொசிஷன் பேஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஆனால் மெமரியில் வந்து என்றைக்குமே பொசிஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் 0 அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அப்போ மெமரியில் எப்படி ஸ்டோர் ஆகும்? இது 0 பொசிஷனில் ஸ்டோர் ஆகும். 0th position, இது ஏங்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொசிஷன், இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பொசிஷன். ஸோ நம்ம பேஸ் பண்ணி பார்க்கும்போது அது 1 2 3 இருக்கும். இதே இது நம்ம மெமரி கான்செப்டில் பார்க்கும்போது அது வந்து 1 0 1 2 3 மொத்தம் 4 பொசிஷன் ஸ்டோர் ஆயிருக்கும். ஓகே, இந்த ஆப்பிளுங்கிறது மெமரியில். ஓகே, இப்போ இந்த 4 பொசிஷனில் ஒரு லெட்டரை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் அதே இதை நான் இந்த இடத்துல ஃப்ரூட்டை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு இந்த ஏ மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம எப்படி ஆக்சஸ் பண்ணுறது? ரொம்ப ஈஸி. பிரிண்டில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட் வேரியபிளை கொடுத்துட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்கும். இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டை வந்து நீங்கள் வந்து கொடுத்து அந்த பர்டிகுலர் இண்டெக்ஸ் வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டோர் ஆகுது பார்த்தீங்களா, 0 பொசிஷன் 1 பொசிஷன், இதுதான் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த இண்டெக்ஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஏ வேணும். ஸோ இந்த ஏ வந்து பார்த்தீங்கன்னா எதில் ஸ்டோர் ஆயிருக்கும்? 0th position. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் 0ன்ட்டு கொடுத்துட்டு இப்போ ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ அப்படிங்கிறது வந்து அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்து பி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதே இது வந்து நீங்கள் வந்து 4ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் என்ன இது இருக்கோ லெட்டர் அந்த கேரக்டர் அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ அந்த ஒரு ஒரு டைமாக நம்ம வந்து இப்படி பிரிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இதை என்ன பண்ணுறோம், ஈஸியாக லூப்பில் கொடுத்துருந்தோம். அப்போ நம்ம ஒரு ஒரு டைம் இந்த இடத்துல போய் நம்பரை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, 0th position, 1th position, second position சொல்லிட்டு இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக லூப் வந்து கேர் பண்ணிக்கிறோம். ஸோ அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. இப்போ வந்து ஃப்ரூட் ஆப்பிள்னு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கேரக்டர் வந்து இன் ஃப்ரூட்டில், அதாவது இந்த ஃப்ரூட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு கேரக்டர் என்னமோ அதை வந்து பிரிண்ட் பண்ணுது. அதே மாதிரி செகண்ட் கேரக்டர், தேர்டு கேரக்டர் அப்படி வந்து உங்களுக்கு வந்து என்ன லென்த் இருக்கோ டோட்டலாக அந்த மொத்த இதுவுமே பிரிண்ட் பண்ணுது. ஓகே, மற்ற லாங்குவேஜில் இந்த இன் கீவேர்டு வந்து இருக்காது. ஸோ இந்த மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் இன்னொரு கோட் வந்து இது பண்ணிக்கிறேன், செல்லு க்ரியேட் பண்ணிவிட்டு இதுவே நான் அப்படியே எடுத்துக்கிட்டு மற்ற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் அந்த இன் இருக்காதனால அது என்ன எப்படி அச்சீவ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு டைமும் வந்து அந்த பர்டிகுலர் மெமரி வந்து இது பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரிங்கோட லென்த்து கண்டுபிடிப்பாங்க. அந்த லென்த்து கண்டுபிடிச்சி அதை வந்து ஐட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஒரு ஒரு கேரக்டராக பிரிண்ட் பண்ணுவாங்க. இந்த இன் வந்து இருக்கிறனால, இந்த மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் இருக்கிறனால ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியாகிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து அதுவுமே ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஜிக்காக நம்ம பில்ட் பண்ணும்போது, லாஜிக்காக யோசிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கரெக்டான அப்ரோச் வந்து இது பண்ண முடியும். ஸோ இந்த இன்னை வச்சு நம்ம எவ்வளோ தான் ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணினாலும் இந்த இன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மோர் பைத்தானிக் வேவாக வந்து கோடு எழுதுறதா இருக்கட்டும், ஒரு கோடு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த ரீயூசபிள் கோடு அந்த மாதிரி இன்னு தான் மேக்ஸிமம் எல்லா பக்கமும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே தான். ஆனால் நம்ம லாஜிக்காக யோசிக்கும்போது இன்னும் வந்து இன்னை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ரேஞ்சை வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த லென்த்து எப்படி அந்த பர்டிகுலராக அந்த ஸ்ட்ரிங்கை எடுத்துகிட்டு வந்து கேரக்டர் பிரிண்ட் பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் கொடுக்கும்போது நம்மளுக்கு யோசிக்க முடியும். ஸோ இந்த இன்னும் வந்து எவ்வளோ தான் இது பண்ணி கொடுத்தாலும் நம்ம இன்னும் வச்சு பண்ணாலுமே நம்மளுக்கு அந்த லாஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதனால் நம்ம அதையும் நம்ம பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 லென்த் இருக்குது இந்த கேரக்டர். ஸோ இப்போ பைத்தனில் டிஃபால்ட்டாக லென்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த லென்னுக்குள்ளே நீங்கள் இந்த ஃப்ரூட்டை நீங்கள் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் இதை பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரிண்ட் ஆகும் பாருங்கள், ஃபைன் சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ நாங்கள் பிரிண்ட் கொடுக்கல, டேரெக்டாக ரிட்டர்ன் ஆயிடுச்சு. ஸோ ஃபைன் சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும். இந்த இடத்துல இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த ரேஞ்ச் பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு, ஸோ அதை நான் அப்ளை பண்ண போகிறேன். For I in range. So இப்படி கொடுத்துட்டு நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல பிரிண்ட் ஐ. ஸோ நான் இந்த இடத்துல ஐன்னு வச்சுருக்கேன். ஸோ மேக்ஸிமம் பொசிஷனிங்க்கு இந்த வேரியபிள் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு புரியலைன்னா நான் சிஹெச்னே வச்சுக்கிறேன். ஸோ கேரக்டர்னே இருக்கட்டும். ஓகே, இப்போ உங்களுக்கு புரியும். நான் இப்போ சொல்கிறேன், இப்போ ரன் பண்ணி நான் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எதுக்கு நான் ஐன்னு சொல்லிட்டு வச்சேன்னு சொல்லிட்டு. இப்போ ரன் பண்ணும்போது எனக்கு பாருங்கள் 0 1 2 3லேருந்து 4 வரை பிரிண்ட் ஆயிருக்கு. என்ன ஆக்சுவலாக மீனிங்கு, இந்த இடத்துல நான் வந்து லென்னை வந்து லென்த் வந்து எனக்கு வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே ஃபைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகுது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் 1, 5 போட்டுக்கலாம். அதாவது இது ஸ்டார்ட் வேல்யூ, இது ஸ்டாப் வேல்யூ, அதுக்கப்புறம் ஸ்டெப் வேல்யூன்னு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் வேல்யூ மட்டும் கொடுத்தாலே போதும். ஸோ இப்படி நம்ம வந்து ரேஞ்ச் வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து அவுட்புட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0 1 2 3 ரேஞ்ச் ஆஃப் 5ன்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அவுட்புட் என்ன வரும், 0லேருந்து 4 வரை நம்மளுக்கு வந்து அவுட்புட் வரும். ஓகேவா? ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. ரேஞ்ச் ஆஃப் 5ன்னு கொடுத்தா 0 to 4 வரை நம்மளுக்கு அவுட்புட் வரும். இதே நான் வந்து அந்த இடத்துல வந்து 1, 5ன்னு கொடுத்தா என்ன ஆகும், ஈஸி தான். இந்த இடத்துல 1, 5 கொடுத்தா 1, 2, 3, 4 வரை எனக்கு அவுட்புட் வரும். ஓகே. இந்த மாதிரி எம்டியாக, அதாவது ஒரே ஒரு ஸ்டார்ட் வேல்யூ மட்டும் கொடுத்தா இந்த இடத்துல எனக்கு 0லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ முன்னாடி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த நம்பர்லேருந்து கடைசி நம்பருக்கு முன்னாடி நம்பர் வர, அப்படி நான் நம்பரே கொடுக்கல அப்படின்னா அந்த நம்பருக்கு முன்னாடி நம்பர் வர எனக்கு வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து இந்த இண்டெக்ஸ் இப்போ இதை மேட்ச் பண்ணி இதை நீங்கள் இதோட மேட்ச் பண்ணி பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ நம்ம வந்து இண்டெக்ஸ் பார்த்தோம்ல இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல மேட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0, 1, 2, 3, 4 இப்படி தான் போய் மெமரியில் வந்து நான் ஸ்டோர் ஆகும்னு சொன்னேன். கரெக்டாக? ஸோ இதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். இது 0th பொசிஷனை மீன் பண்ணும், இது 1th position, 2th. அந்த உள்ள மெமரியில் உள்ள இருக்கக்கூடிய அந்த பொசிஷனை நம்ம ஈஸியாக இந்த லென், அதாவது என்ன மீனிங்னா சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ஃப்ரூட்டோட லென்த் எனக்கு வந்து என்னது 5. ஸோ அதானே 5 கேரக்டர் இருக்குது. அந்த 5 வந்து ரிட்டர்ன் பண்ணிடும் இந்த லென்த்து இந்த ரேஞ்சுக்குள்ளே. அப்போ இந்த ரேஞ்ச் வந்து எனக்கு 0லேருந்து 4 வரை எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடும். இப்போ நான் அதை பிரிண்ட் பண்ணுறேன், எனக்கு 0லேருந்து 4 வரை இது பண்ணுது. ஓகேவா? ஆனால் எனக்கு இந்த மாதிரி கான்செப்டில் தான் எனக்கு பிரிண்ட் ஆகணும். ஏன் அப்படின்னா எனக்கு இந்த நம்பர் ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு டைமும் எனக்கு என்ன ரிட்டர்ன் பண்ணணும், இந்த கேரக்டர் தான் ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஆல்ரெடி நான் இங்கே பார்த்த மாதிரி தான் இங்கே நான் என்ன பண்ணேன், ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு பர்டிகுலர் பொசிஷன் நான் ஒன்று வச்சோம்ல 0 1 2 3ன்ட்டு. அதே மாதிரி இங்கே நான் என்ன வேரியபிள் வச்சுருக்கேன், ஃப்ரூட் தானே வச்சுருக்கேன். அப்போ நான் இதை நான் காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டுக்கலாமா? போட்டுட்டு அங்கே நான் ஸ்கொயர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணேன்னா அதே மாதிரி இங்கே நீங்கள் ஸ்கொயர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எக்ஸ்பெக்டட் அவுட்புட் வந்து வந்துடும் ஆப்பிள்னு சொல்லிட்டு. ஓகே. அப்போ இந்த லூப் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை டைம் ரன் ஆகுது. ஒன்ஸ் இந்த லூப் ரன் ஆகி கம்ப்ளீட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த லூப் போட்டு வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த லூப் வந்து ரன் ஆகாது. ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஓகே. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுலேயுமே ஃபார் லூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன் சொல்லிட்டு இந்த ரேஞ்சில் நம்ம அச்சீவ் பண்ணுறோம். இன்னும் மோர் லாஜிக்கலாக உங்களுக்கு திங்கிங் வரணும், வேறு வேறு கேசஸில் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னா இதை நம்ம ஒயிலில் வந்து இது பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபார் லூப்பை பொறுத்தவரை இவ்வளோ தான். இப்போ நம்ம இந்த மாதிரி ஆப்பிள்னு இது பண்ணியாச்சு. ஸோ லிஸ்ட்டு பண்ணி அந்த மாதிரி மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் வச்சு பிரிண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த பொசிஷனை பேஸ் பண்ணி வச்சு நம்ம பிரிண்ட் பண்ணோம். ஓகே. ஸோ ஃபாரை பொறுத்தவரை இவ்வளோ தான். ஸோ ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த ரேஞ்சை பொறுத்து ஒர்க் ஆகும். அப்படி இல்லைனா மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டரை பொறுத்து, அந்த இன்னை பொறுத்து ஒர்க் ஆகும். ஓகே. இப்போ நம்ம ஒய் லூப்பில் பார்ப்போம். இதே எக்ஸாம்பிள் நம்ம ஒய் லூப்பில் எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். ஒய் லூப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு பிளாக் ஆஃப் கோடை தான் ரிப்பீட் பண்ணும். எப்போ அந்த பர்டிகுலர் கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்துச்சுன்னா. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஒரு டைம் இந்த லூப் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இன்டர்னலாக இதுனா ட்ரூ தானே ஆக்சுவலாக.
உங்களுக்கு இதில் சொல்கிறத விட ஒயில் லூப்பில் சொல்லும்போது இன்னும் நல்லா புரியும். அப்போ நீங்கள் ஜஸ்ட்டு ஒயில் லூப்பையும் இந்த ஃபார் லூப்பையும் ஜஸ்ட் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும். ஓகே, ஸோ நம்ம நார்மலாக if condition ஒரு டைம் தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். லூப்பை பொறுத்தவரை அந்த பர்டிகுலர் இதை நம்ம எத்தனை டைம் பண்ணாலும் நம்ம பேஸ் பண்ணி நம்ம கண்டிஷனை பொறுத்து நம்ம ஐட்ரேஷன் கொடுக்குற மூலியமாக நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஒயில் லூப்பில் பாருங்கள். இந்த ஒயில் லூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா I equal to 1 அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இதை ஃபஸ்ட் நம்ம சிம்பிளாக இதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த எக்ஸாம்பிளுக்கு வருவோம். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் எப்படி நம்ம வந்து ஒயில் லூப்பில் வந்து அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வருவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா I equal to 1. So நான் அதை எப்படி காப்பி பண்ணி நான் அங்கே ரன் பண்ணி காமிக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு 1லேருந்து 5 வரை எனக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுக்கு என்ன மீனிங்னா 1, ஓகே, 1 நான் இனிஷியல் பண்ணிட்டேன், இனிஷியலைசேஷன் பண்ணிட்டேன். நானாக அசியூம் பண்ணிக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட் எனக்கு 1 நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்போ எனக்கு 1 நான் வச்சுருக்கேன். அந்த 1 வந்து எனக்கு எது வரை பிரிண்ட் ஆகணும், எனக்கு 5 வரை பிரிண்ட் ஆகணும். ஸோ அதை தான் நம்ம அந்த கம்பேரிசன் ஆப்ரேட்டர்லாம் பார்த்துருப்போம், அந்த கம்பேரிசன் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஸோ அதுதான் I less than or equal to 5. Okay, இப்போ இந்த ஐயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் இந்த இடத்துல 1ன்னு இருக்கும். Less than or equal to, wait பண்ணுங்கள், 1ன்னு இருக்கும். Less than or equal to 5ஆன்னு check பண்ணுவோம். ஆமாம், கண்டிஷன் வந்து ட்ரூ தான். இது வந்து ட்ரூ ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த இடத்துல பிரிண்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த பர்டிகுலராக இந்த 1 தானே நம்ம பிரிண்ட் பண்ணுறோம், அந்த 1 வந்து நமக்கு பிரிண்ட் ஆயிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபார் லூப்பை பொறுத்தவரை அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரிமெண்ட் ஆகிக்கிறோம். ஸோ ஒயில் லூப்பை பொறுத்தவரை அப்படி இன்க்ரிமெண்ட் ஆகாது. இப்போ நம்ம 1ன்னு பிரிண்ட் பண்ணிவிட்டு ஐயோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 சொல்லி தான் இருக்கும். இதை வந்து நம்ம 2வாக மாற்றணும். அப்போ தான் நம்ம அடுத்தது பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல ஆல்ரெடி ஐ வந்து 1ஆக இருக்கிறத நம்ம +1 பண்ணியிருப்போம். ஸோ அதுதான் இந்த இடத்துல ஷார்ட் ஃபார்மாக நம்ம இதையும் பார்த்துருப்போம் அசைன்மெண்ட் ஆப்ரேட்டரில் எப்படி இதுனா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், 1 வந்து ஆல்ரெடி இருக்க 1 1 ஆட் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து 2 ஆயிரும். ஸோ அகெயின் இந்த லூப்புக்குள்ளே வரும். ஸோ செகண்ட் ஐட்ரேஷன், இது ஃபஸ்ட் ஐட்ரேஷன் இது முடிஞ்சிடும். ஸோ செகண்ட் ஐட்ரேஷனில் என்ன ஆகும், இந்த 1 வந்து 2 ஆகும். ஸோ திருப்பி செக் பண்ணி பார்க்கும், திருப்பி இந்த 2வை பிரிண்ட் பண்ணும். திருப்பி ஆல்ரெடி ஐ வந்து என்ன இருக்கும், 2ன்னு சொல்லிட்டு ரிப்ளேஸ் ஆயிருக்கும். ஏன்னா நம்ம இங்கே மாற்றிருப்போம்ல ஃபஸ்ட் ஐட்ரேஷன்லேயே, அதனால 2ன்னு சொல்லிட்டு இங்கே ரிப்ளேஸ் ஆயிருக்கும். அப்போ 2 + 1 ஆகும், அப்போ 3 ஆகும். திருப்பி தேர்ட் டைம் வரும். இப்படியே வந்து உங்களுக்கு I less than or equal to 5 less than or equal to 5 times உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ அதுக்கு தானே meaning 5 less than or equal to 5னா 5 அது கீழே உள்ள நம்பர் கண்டிஷன் அந்த நம்பர்ஸை ஃபுல்லாக இது பண்ணுறது தானே மீனிங்கு. ஸோ அப்போ உங்களுக்கு 5 டைம்ஸ் உங்களுக்கு வந்து இந்த லூப் வந்து ரன் ஆகும். ஓகே, ஸோ இதுவே நீங்கள் ஃபார் லூப்பில் என்ன பண்ணிக்கலாம், ஃபார் I in range, ரேஞ்சுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா எனக்கு 1ல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து இந்த கண்டிஷனை வந்து அங்கே 5ன்னு கொடுத்துருக்கோமா, அந்த இடத்துல வந்து நான் வந்து 5ன்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு எனக்கு பிரிண்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டோன்னா இந்த இடத்துல 1 2 3 4 இது வர வருது. அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன், 5ன்னு சொன்னால் அதுக்கு லாஸ்ட்டான நம்பர், அது கீழே உள்ள நம்பர் வர தான் எடுக்கும்னு சொன்னேன். அப்போ 6ன்னு இந்த இடத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து 1லேருந்து 5 வர வரும். இப்போ இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அவுட்புட் தான். இந்த இடத்துல இந்த கண்டிஷன் வந்து எதை பேஸ் பண்ணி எடுத்துக்குது? இந்த கண்டிஷன் வந்து இந்த ஃபார் லூப்பும் இந்த கண்டிஷன் பேஸில் தான் ஒர்க் ஆகும். நம்ம இந்த கொடுக்குற ரேஞ்சில் உள்ள நம்பரை பொறுத்து அதுவாக ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி கண்டிஷன் பேஸ்டாக எடுத்துக்குது. அதேமாதிரி நம்ம இங்கே இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபார் லூப்பை பொறுத்தவரை இன்க்ரிமெண்ட் பண்ணோம்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிறோம். இப்போது ஃபார் லூப் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. இந்த ஒயில் லூப்பை கம்பேர் பண்ணும்போது ஃபார் லூப் வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஃபார் லூப் ஈஸியாக இருக்கனால ஃபார் லூப் தான் யூஸ் பண்ணுவோம். சில இடத்துல இந்த கண்டிஷன் வந்து இப்போ நமக்கு தெரியாது. இந்த இடத்துல i less or equal to 5ன்ட்டு இருக்கா. சில டைம் நம்ம கண்டிஷன் எப்போ லூப்பை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த பட்சத்தில் ஒயில் லூப்பை வந்து ட்ரூவாக ரன் பண்ண விட்ருவோம். எப்போயாவது ஒரு கண்டிஷன் வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கேசஸில் தான் வந்து ஒயில் யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் ஃபார் லூப் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஒயில் லூப்புமே தெரிஞ்சு வச்சாதான் இப்படி தான் ரன் ஆகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் பெரிய பெரிய ப்ராப்ளம் வரும்போது நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் ஃபார் லூப்பை பொறுத்தவரை ரேஞ்ச் ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் டேரெக்டாக லிஸ்ட்டை பொறுத்தவரை லிஸ்ட்டு டப்புள் இல்லைன்னா நம்ம வந்து ஐட்ரேட் பண்ணணும், ஒரு ஒரு வேல்யூவாக எடுக்கணும்னா மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் இன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரேஞ்சுமே இன்னு தான். ஸோ இங்கேயும் மெம்பர்ஷிப் தான் யூஸ் ஆகுது. ஸோ நான் காமனாக சொல்லும்போது சொல்கிறேன் இந்த மாதிரி. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இந்த இன்டர்னலாக என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாமலே ஆயிரும். ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன் இப்போ. ஸோ இப்போ நம்ம அந்த அந்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்ன எக்ஸாம்பிள்? இந்த ஃப்ரூட் எக்ஸாம்பிள். ஸோ இந்த ஃப்ரூட் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தோம். ஸோ நான் இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இதை நான் எப்படி நான் ஒயில் லூப்பில் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே. ஸோ நான் இந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நான் வந்து மெமரியில் பொறுத்தவரை 0ல தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னேன். அப்போ வந்து ஐயை வந்து 0ன்னு வச்சுக்கணும். ஓகே. இந்த இடத்துல நம்ம 1ன்னு வச்சுருப்போம். நம்ம ரெஃபரன்ஸுக்காக படித்ததுக்காக நம்ம படிக்கிறோம், அதனால் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக அப்படி வச்சோம். ஸோ மெமரியை பொறுத்தவரை 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ I வந்து நான் 0ன்னு வச்சுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒயில் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு இந்த பர்டிகுலராக அந்த மெமரியில் ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு எண்டிங் வரை ரன் ஆகணும். அப்போ I less than or equal to, இப்போ எனக்கு இதோட லென்த் தெரியணும் அப்படி தானே? அப்போ லென்த் தெரிஞ்சால் தானே எனக்கு வந்து அந்த கண்டிஷன் வர ரன் ஆகும். அப்போது ஃப்ரூட்டை நான் உள்ளே பாஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஐ வந்து 0, 0 less than or equal to எது வரை ரன் ஆகணும்? 0 less than or equal to len of fruit. ஃப்ரூட்டோட length என்ன? 1 2 3 4 5. அப்போ எனக்கு 5 டைம்ஸ் ரன் ஆகும். அப்போது 0 to 5 times run ஆகும்போது ஒரு ஒரு டைமும் திருப்பி திருப்பி ஐட்ரேஷன் நடக்கும்போது எனக்கு ஒரு ஒரு கேரக்டரும் பிரிண்ட் ஆயிரும். இந்த இடத்துல நான் வந்து பிரிண்ட், ஓகே, பிரிண்ட் ஐன்னு மட்டும் கொடுத்தா எனக்கு அந்த இண்டெக்ஸோட பொசிஷன் மட்டும் தான் எனக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும். காட்டுறேன் பாருங்கள். I plus equal to 1. இந்த இடத்துல நான் ஃபார் லூப்பை பொறுத்தவரை அதுவே இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம தான் இன்க்ரிமெண்ட் பண்ணணும் ஒயில் லூப்பை பொறுத்தவரை. இப்போ நான் ரன் பண்ணேன்னா எனக்கு அந்த பர்டிகுலராக அந்த பொசிஷன் மட்டும் தான் ரிட்டர்ன் ஆகும். 0த்தில் ஏ இருக்குது, இது 1, இது 2, இது 3, இது 4, இந்த பொசிஷன் மட்டும் தான் எனக்கு ரன் ஆகும். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த இடத்துல ஆப்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா 5 லென்த்து 0லேருந்து 4 வரை தான் உங்களுக்கு வந்து வரணும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல எனக்கு 0 to 5 வரை வருது. எனக்கு எக்ஸ்ட்ரா மெமரியில் ஒரு லென்த் வருது. அப்படிங்கும்போது எனக்கு எரர் அடிக்கும். ஸோ எரர் எப்படி அடிக்கும்னா இப்போ பாருங்கள், ஃப்ரூட். இப்போ எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் லெட்டரை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா, அந்த லெட்டர் வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கொடுப்போமா? இப்போ நம்ம ரன் பண்ணும்போது எனக்கு இந்த இடத்துல APPLE ஆப்பிள்னு பிரிண்ட் ஆகிட்டு எனக்கு வந்து எரர் வந்து ஷோ ஆகுது. ஏன்னா எக்ஸ்ட்ரா எனக்கு 0 to 5 வரை வருதுனால. அப்போ எனக்கு வந்து இந்த கடைசி லென்த் வந்து எனக்கு எடுக்க வேணாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 0 less than or equal to 5 கொடுத்துருக்கேன்னா, இப்படி கொடுத்தா என்ன மீனிங்கு? ஸோ நம்ம வந்து அந்த இதில் பார்த்துருப்போம் கம்பேரிசன் ஆப்ரேட்டர். இப்படி கொடுத்தா 0லேருந்து 4 வரை தான் எடுக்கும், 5 எடுக்காது. So less than or equal to கொடுத்தா தான் 0லேருந்து 5 எடுக்கும், அது கீழே உள்ளது எல்லாத்தையுமே எடுக்கும்னு பார்த்தோம். இப்படி கொடுத்தா நமக்கு 0லேருந்து 5 வரை மட்டும்தான் எடுக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ என்ன ஆகும்? 0லேருந்து 4 வரை தான் எடுக்கும். அப்போ இப்போ நம்ம ரன் பண்ணும்போது இந்த நம்ம பர்டிகுலர் எரர் இண்டெக்ஸ் எரர் வராது. இண்டெக்ஸ் எரர் ஏன் வருது? ஆக்சுவலாக ஆப்பிள்ங்கிறது எனக்கு 5 லென்த்து தான். எக்ஸ்ட்ரா ஒரு லென்த்து நம்ம இங்கே ஐட்ரேட் பண்ணுறனால அந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம வந்து ஐட்ரேட் பண்ணுறோம் லூப்பில், அதனால தான் நமக்கு இண்டெக்ஸ் எரர் வருது. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். நான் இந்த இடத்துல நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நான் இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிள்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக ரன் ஆயிடுச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது அகெயின் அந்த ஐட்ரேஷன் அப்படின்னு நடந்து இந்த கண்டிஷன் வந்து ஃபால்ஸ் ஆகிற வர அப்படின்னு நடக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்து for loop, while loop. So அதுக்கப்புறம் இந்த break statement, continue statement, pass statement use பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதை வந்து நம்ம ஃபார் லூப்பில் யூஸ் பண்ணுவோம். நம்ம அதை நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த break statement, continue statement, pass statement ரொம்பவே ஈஸி தான். இதை வந்து நம்ம ஃபார் லூப்பையும் யூஸ் பண்ணுவாங்க, ஒயில் லூப்பையும் யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்போ நான் ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு மீனிங் புரிஞ்சிருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி அப்ளை சொன்ன மாதிரி நான் காப்பி பண்ணிட்டு இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன், ரேஞ்ச் ஆஃப் 5 வரை எனக்கு ரன் ஆகணும். இதை நான் ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ரன் பண்ணுறேன். ஓகே, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0ல வந்து 4 வரை ரன் ஆகுது. இப்போ நான் இதுக்குள்ளே ஒரு if condition கொடுத்து நான் இப்போ என்ன பண்ணுறேன், I equal to 3 வரும்போது எனக்கு லூப்பை விட்டு பிரேக் பண்ணிடு. பிரேக்னா ஒன்றும் இல்லை, இந்த பர்டிகுலர் லூப் இருக்குல்ல அதை விட்டு கம்ப்ளீட்டாக பிரேக் பண்ணி விட்டுரும். இப்போ நான் ரன் பண்ணுறேன். 0 1 2, அதாவது 3 வரும்போது எனக்கு வந்து லூப் வந்து பிரேக் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி கேசஸ்னால் சில எக்ஸாம்பிள்லாம் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லூப்பு பேஸ் பண்ணி உள்ள எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இப்போதைக்கு பிரேக்னா வந்து லூப் வந்து பிரேக் பண்ணிடும் நம்ம கண்டிஷனை பேஸ் பண்ணி. ஓகே, நம்ம இஃப் கண்டிஷனில் கொடுத்துருக்கோம். I equal to equal 3 வரும்போது எனக்கு இந்த பர்டிகுலராக இந்த லூப் வந்து எனக்கு பிரேக் பண்ணிடு. ஒன்ஸ் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த லூப் விட்டு கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் லூப் வந்து ரன்னே ஆகாது. ஸோ அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா பிரேக்கு. இந்த கண்டினியூன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. கண்டினியூ அப்படின்னா இந்த கரண்ட் ஐட்ரேஷன் இருக்குல்ல, அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடும். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே ரன் பண்ணும். ஆனால் பிரேக்கு நம்ம பார்த்தது எப்படி மொத்தமாகவே வந்து பிரேக் பண்ணிடும். இது நீங்கள் பாருங்கள், அதே இதுதான் கொடுத்துருக்கேன். I equal equal 3 அந்த இடத்துல நான் கண்டினியூ கொடுத்துட்டேன். கண்டினியூ கொடுக்கும்போது அவுட்புட்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த 3 மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆயிருக்கும், ஸ்கிப் ஆயிருக்கும். மற்ற எல்லாமே வந்து எனக்கு பிரிண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். மேக்ஸிமம் பிரேக் தான் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவோம். கண்டினியூ வந்து சில கேசஸில் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் கண்டினியூ பொறுத்தவரை கரண்ட் அந்த பர்டிகுலர் ஐட்ரேஷனை மட்டும் என்ன பண்ணும், அது வந்து கண்டினியூ பண்ணி விட்ரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ் வந்து போவோம். இப்போ இந்த மாதிரி லூப் நீங்கள் இது பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் இந்த இடத்துல நான் செல் ஆட் பண்ணிக்கிறேன். லூப் ரன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எதுவுமே கொடுக்க தேவை, அதாவது பாஸ்னால் ஜஸ்ட்டு ஒரு டெம்பரவரியாக இப்போ நீங்கள் லூப் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. அந்த லூப் வந்து நீங்கள் லேட்டராக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போதைக்கு எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணாம், சும்மா இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு யூஸ் கேசஸ் வரும்போது நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் கேஸ் இருக்கும்போது பாஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஒன்றுமே ரிட்டர்ன் பண்ணாது. பாஸ் வந்து நத்திங், ஜஸ்ட்டு உங்கள் லூப்பை வந்து நீங்கள் முன்னாடியே டிஃபைன் பண்ணி வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு எப்போ யூஸ் ஆகுதோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது தான் இந்த பாஸு. ஓகே, நீ அதுக்கு நான் இப்படி யூஸ் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எரர் வரும். ஸோ இன்கம்ப்ளீட் இன்புட் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேசஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் பாஸு. பாஸ் வந்து நத்திங் தான், ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு நம்ம ஒரு இதுக்கு தான். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்ஸ் வித் லூப்ஸ்ன்னு இருக்குல்ல, அது எப்படின்னா இந்த ஃபார் லூப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிடுச்சு அப்படின்னா runs a block of code after the loop finishes. சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகி ரன் ஆயிடுச்சு, எந்த ஒரு கிராஷும் இல்லாமல் எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் அப்படின்னா உங்களுக்கு இந்த பர்டிகுலராக எல்ஸ் வந்து பிரிண்ட் ஆகும். பைத்தானில் மட்டும்தான் அப்படி இருக்குது ஃபார் எல்ஸ். அதாவது if else இருக்க மாதிரி பைத்தானில் ஃபார் எல்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த லூப் சம்மந்தப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. அதை நான் கவர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ சம்மரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஃபார் பார்த்துருக்கோம், range, while, break, continue, pass, else. So அதே மாதிரி இந்த பிரேக்கிங் கண்டினியூ நீங்கள் வந்து ஒயில் லூக்குள்ளேயுமே, அதாவது இந்த மாதிரி நான் while loop போட்டு காமிச்சோம்ல, ஸோ அந்த இதுலேயுமே கூட நீ இந்த இடத்துல பிரேக்கு அந்த மாதிரி நீ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் லூப்பில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபார் லூப்பில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே ஃபார் லூப் யூஸ் பண்ணுறதுனால மேக்ஸிமம் நிறைய பேர் ஃபார் லூப் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நான் மீன் பண்ணேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.